Dad and Sons channel. I think live is on. Friends, நான் உங்கள் ராஜா, துபாயிலிருந்து live, Gold Souk metro station and bus station. So இப்போ தான் வந்து மெட்ரோவில் வந்து இறங்கினேன். சூப்பர். ஆன் பண்ண உடனே நல்லா லென்த்தியாக ஒரு பஸ் போகுது. ஸோ டியூட்டி முடிச்சுட்டு வந்து இறங்கியாச்சு. ஜஸ்ட்டு ஒரு ஷார்ட் லைவ் போடலாம் அப்படின்னு ஆன் பண்ணேன். ஏன்னா நேற்று வரல, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். ஸோ அது என்ன தெரியல, இப்போலாம் கொஞ்சம் லைவ் போட்டால் தாங்க திருப்தியாக இருக்குது. டெய்லி பேசலைன்னா சும்மா ஜென்ரலாவது ஏதாவது ஒரு டாபிக் பேசினா தான் நமக்கு வந்து அந்த நாளே வந்து நிறைவடைகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி என்ன டாபிக் பேசலாம்? யாராவது வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஆன்லைனில் வந்து ஒரு ஆக்சுவலாக ஆன் பண்ண உடனே டக்கு டக்குன்னு வரும், கொஞ்சம் டைம் எடுக்கும், பார்க்கலாம். ஸோ நான் நிற்கிற ஏரியா வந்து உங்களுக்கு தெரியும் friends, Gold Souk metro station பக்கத்தில் இந்த ரயான் மந்தி அப்படி நமக்கு பின்னாடி இருக்குது. ரயான் மந்தி உண்மையிலேயே நீங்கள் கோல்ட் சூக் மெட்ரோ ஸ்டேஷன் வந்தீங்கன்னா துபாயோட காஸ்ட்டை பற்றி நம்ம பேசுவோம். ஃபுட்டு ஃபுட்டுடைய காஸ்ட் வந்து எப்படி இருக்குது? ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா எதை சாப்பிட்லாம், அண்டு லக்ஸரியாக சாப்பிட்ணுன்னா என்ன சாப்பிட்லாம்? நம்ம வந்து மிடில் கிளாஸ் லைஃப் வீடியோஸ் தான் நிறைய போட்டதால் நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக என்னெல்லாம் சாப்பிட்லாம், எப்படி காசு சேவ் பண்ணலாங்கிறத பற்றி பேசுவோம். ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிறது அரபிக் அரபிக் பிரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ட்ரெடிஷ்னலான பிரெட் அது எப்படி குபுஸ் அப்படின்னு நேம் சொல்லுவாங்க அதுக்கு. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் நமக்கு வந்து அது கிடைக்கும். பாக்கெட்டில் ரெடிமேடாகவே இருக்கும். நம்ம அதை வாங்கி எதுவும் நம்ம சமைக்கலாம் வேண்டாம். வீட்டில் மட்டும் வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆயிடுச்சு, அதனால் ஸ்டாப் பண்ணிட்டேன் பேசுகிறது. அந்த குபுஸ் பேக்கெட் பார்த்தீங்கன்னா one point five dirham and two dirham ச சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்டு டிஃபர் ஆகுமே தவிர மற்றபடி அது ஆல்மோஸ்ட் டூ ஃபிஃப்டிக்குள்ளேயே கிடச்சிரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இது சொல்லணும்னா சப்பாத்தி, பரோட்டா இதெல்லாம் ஒன் ஒன் கிராமுக்கு இங்கே கிடைக்கும். சப்பாத்தி பரோட்டா வந்து நீங்கள் வாங்கிக்கிட்டு அதையும் ரூமில் நீங்கள் சப் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சில பேர் வந்து ஷாப்பில் சாப்பிட்ணுன்னா சாயா ஒன் கிராமுக்கு கிடைக்கும். கரெக்ட் இப்போது சாரி கரெக்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு ஆயிடுச்சு. ஸோ கரெக்டி வந்து வாங்கிக்கிட்டு அதை சப்பாத்தி இல்லை பூரி ஒன் கிராமுக்கு வாங்கிக்கிட்டு தொட்டு சாப்பிடுவாங்க. அது ரெண்டாவது சீப் அண்ட் பெஸ்ட் ஃபுட்டு.
அண்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு போனோம்னா நம்ம South Indian foods area wise rate differ ஆகும். இப்போ தேராலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ திராம் ஃபோர் திராம்லேயே உங்களுக்கு வந்து தோசை கிடைக்கும். இது கொஞ்சம் அப்படின்னா மினிமம் ஃபைவ் திராமுக்கு தான் உங்களுக்கு வந்து தோசை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ ஏரியா பொறுத்து அது டிஃபர் ஆகும். அண்ட் then உங்களுக்கு வேறு எந்தெந்த வகையிலலாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக சேவ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப தேர்ஸ்டியாக இருக்குது அப்படின்னா, if you more thirsty then you have one dirham laban in all the super market. ஒரு திராமுக்கு நமக்கு வந்து லபான் கிடைக்குது. அதாவது நம்ம ஊரில் பட்டர் மில்க், மோர், நீர் மோர் வந்து நமக்கு ஒன் திரஹாமுக்கு வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் துபாயில். And then Laban drink, that is the cheap and best drink for the cost cutting. <clears throat> You can use that one. Uh, whoever online, please subscribe my channel. Vignesh Madivanan. Brother, I was in Sharjah. Super bro. I'm in Dubai. You can see the Dubai. You can see the bus because I'm near Gold Souk uh, metro bus station. That's why. So thank you for online. Then Tala Bila, uh, correct name is Tala Biali three two three six. Hi, hi, hi. I'm also saying hi. How are you? And you are from which country? Vignesh, uh, what do you do? <laughs> Friend, uh, just now uh, I get down from my metro. I am living here as a bachelor. Actually, I'm a family man. Family is living in India. I'm a resident of Dubai. I'm working in uh, logistics uh, company, G S C Logistics. Actually, one of police van is uh, police cra- car is crasher actually. They know we are uh, taking video for the Dubai beautiful things. That's why <laughs> they will not ask anything. Uh, Vignesh Madivanan, I think you are from Tamil Nadu, correct? நீங்கள் தமிழ்நாடு தானே? உங்கள் பேரை வச்சு நான் கண்டுபிடிச்சேன். ஸோ ஷார்ஜாவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா இல்லாட்டி பிஸ்னஸ் பண்ணுறீங்களா என்னென்னு அப்டேட் பண்ணுங்கள். நான் வந்து லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஃபேமிலி மேன் தான் நான். ஸோ ஃபேமிலி ஊரில் இருக்கேன். நீங்கள் பேச்சுலராக ஸ்டே பண்ணியிருக்கேன் ஜபல் நினைக்கிறேன். பட் ஆன்லைன்லேயும் டாபிக் வந்து காஸ்ட் ஆஃப் தஞ்சாவூர் சூப்பர் ஆனந்த். தஞ்சாவூரில் நான் பண்டாரை அப்படிங்கிற ஏரியாக்கெலாம் வந்திருக்கேன். நைஸ். பண்டாரவடையில் வந்து எங்கள்.